அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஒரு துயரமான விஷயந்தாங்க நடந்திருக்கு. இது உண்மையிலே காலையில் அதை பார்த்து செய்தியை கேட்டதுக்கப்புறம் ரொம்ப மனசு வலிக்குது. சென்னையில் கண்ணகி நகர் பகுதியில் தூய்மை பணியாளர் பெண் குடும்ப தலைவி இறந்துட்டாங்க. அது எப்படி இறந்துருக்காங்க பாருங்கள். சென்னையில் மழை மழை தண்ணீர் தேங்கி இருந்த இடத்துல மின்சாரம் வயரு, கேபிள் வயரு போயிருக்கு. அதில் மின்சாரம் பாய்ந்து இறந்துட்டாங்க. ரொம்ப ஒரு கொடுமையான விஷயங்க. இரண்டு குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருக்குது இந்த அம்மாவுக்கு. இன்றைக்கு தாயை பிரிந்த குழந்தைகளுக்கு யார் பதில் சொல்லுவா? ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அதாவது இன்றைக்கி பாருங்கள், இந்த மழை தண்ணியினால் எத்தனை உயிர் போயிருதுன்னு பாருங்கள். ஒரு கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா, ஒரு பள்ளி மாணவன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழை தண்ணீரில் மின்சாரம் பாய்ந்துச்சு. அதை வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா தண்ணியில் விழுந்துட்டார். அங்கே போன ஒரு இளைஞர் உடனே காப்பாற்றிட்டார். அதை எல்லாம் அந்த இளைஞரை எல்லாரும் பாராட்டினாங்க. இன்றைக்கி பாருங்கள், ஒரு தூய்மை பணியாளர் இறந்துருக்காங்க. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. இது இதுதான் கடைசியாக இருக்கணும். இனிமே ஒரு மின்சாரம் தாக்கி, அதுவும் மழைநீர் தாக்கி எந்த உயிருமே போகக்கூடாது. கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒருத்தர் சாலை ஓரத்தில் நின்றுட்டு இருந்தவர் கரண்டு இந்த மாதிரி கையை வச்சு இறந்துட்டாருன்னு. இந்த மின்சாரம் வந்து இன்றைக்கி எவ்வளவு தான் நம்ம நவீன காலமானாலும் இன்றைக்கி இந்த மின்சாரத்தினால் உயிர் போகிறது வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குது. வருங்காலத்தில் அரசு, மின்சாரத்துறை இதெல்லாம் கவனமாக இருந்து, அதே நேரத்தில் பாருங்கள், மாணவர்கள் இவங்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப இந்த கரண்டுனால் நிறையா உயிர் பலி போகுது. இந்த உயிர் போயிடுச்சு. இன்றைக்கி இருபது லட்ச ரூபா அரசாங்கம் கொடுத்துருக்காங்கன்றாங்க. பணம் கொடுத்து என்ன அந்த தாய் தாய் வர முடியுமா? அந்த குழந்தைகளோட கண்ணீர் பாருங்கள். இனிமேல் வருங்காலத்தில் இது போன்ற மரணங்கள் நிகழவே கூடாது. இதுதான் கடைசியாக இருக்கணும். மழைக்காலம் வந்துருச்சு. இனி மழையினால் இது போன்ற உயிரிழப்புகள் தொடர்ந்து வருவது ஒவ்வொரு வருடமும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது அரசு வந்து உடனடியாக செய்யணும். இது போன்று உயிர் பலி ஏற்பட்டால் அவங்களுடைய குடும்பம் என்ன ஆகும் தெரியுமா? இருபது லட்ச ரூபா நீ கொடுத்தாப்புல சரியாயிருமா? உண்மையிலே இது ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு நிகழ்வு. வருங்காலத்தில் இது போன்ற நடக்கக்கூடாது. மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக தேவை தேவை. எனவே அரசு உடனடியாக மழைக்காலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் பொதுமக்களும் மழைக்காலங்களில் மிகவும் மிகவும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சென்னையினாலே வெள்ள பாதிப்புகள், மழை பாதிப்புகள் அதிகமாக இருக்கும், தண்ணீர் தேங்கும். அதனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முன்னெச்சரிக்கை தேவை, கவனம் தேவை. நன்றி, வணக்கம்.